வணக்கம். தமிழன் செய்திகள். கடலூரில் வரிபாக்கி செலுத்த கோரி வாடகைதாரர்களை மிரட்டும் மாநகராட்சி ஊழியர்களால் அந்த பகுதியில் சலசலப்பு ஏற்பட்டது. கடலூர் மாநகராட்சிக்குட்பட்ட பாரதி சாலையில் உள்ள தனியார் வணிக வளாகத்தில் மாநகராட்சிக்கு செலுத்த வேண்டிய வரி பாக்கி நிலுவையில் உள்ளது. இந்த நிலுவையில் அந்த வணிக வளாகத்தில் வாடகைக்கு இருக்கும் வாடகைதாரர்களிடம் பெயர் மற்றும் முகவரியை கேட்டு மாநகராட்சி ஊழியர்கள் மிரட்டியுள்ளனர். இதனால் வாடகைதாரர்கள் மாநகராட்சி ஊழியர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் சலசலப்பு ஏற்பட்டது. அரியலூர் மாவட்டத்தில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் பேட்டியளித்துள்ளார். அரியலூர் மாவட்டத்தில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் பேட்டியளித்துள்ளார். அப்பொழுது பேசிய அவர், போக்குவரத்து துறையில் வருகின்ற மாதத்தில் மூவாயிரத்து இருநூறு பேர் பணிக்கு எடுக்கப்பட உள்ளதாகவும் இதன் மூலம் போக்குவரத்து துறை சீரமைக்கப்பட உள்ளதாக தெரிவித்தார். மேலும் மத்திய அரசிடமிருந்து போக்குவரத்து துறைக்கு எந்த ஒரு நிதியும் வழங்கப்படவில்லை எனவும் தமிழக அரசுதான் போக்குவரத்து துறைக்கு நிதி ஒதுக்குகிறது என்றார். தருமபுரி இண்டூர் நடப்பனஹள்ளி கிராமத்தில் பெரிய கருப்பசாமி கோவிலில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றது. தருமபுரி இண்டூர் நடப்பனஹள்ளி கிராமத்தில் ஆடி அமாவாசை என்று கருப்பசாமி கோவிலில் வினோதமான அபிஷேகங்கள் நடந்தன. இதில் கோவில் பூசாரியான கோவிந்தன் அருள் வந்து ஆடியபடி நீளமான அருவாள் மீது ஏறி நின்று பக்தர்களுக்கு அருள்வாக்கு கூறினார். மேலும் இதில் பக்தர்கள் பூசாரி மீது நூற்றி எட்டு கிலோ அரைத்து வைத்த மிளகாயை ஊற்றி வழிபாடு செய்தனர். திருவண்ணாமலை சாத்தனூர் ஊராட்சியில் கண்டறியப்பட்ட பழமையான நடுக்கல்லை அரசு அருங்காட்சியகத்தில் ஒப்படைக்கப்பட்டது. திருவண்ணாமலை தண்டாரம்பட்டு வட்டம் சாத்தனூர் ஊராட்சியில் மல்லிகாபுரம் கிராமத்தில் கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு அண்மையில் கண்டறியப்பட்ட நடுக்கல் கல்வெட்டு மாவட்டத்தின் கருங்காலி நல்லூர் ராயன் புயலு கண்ணந்தைக்கண் மா வின்கண் ஆ புயட்லூர் பட்டான் என்ற ஐந்து வரிகள் வாசகத்துடன் கிடக்கப்பட்ட பழமையான நடுக்கல்லை திருவண்ணாமலை அரசு அருங்காட்சியகம் காப்பாட்சியாளர் உமாசங்கர் அவர்களிடம் மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் ஒப்படைத்தார். இதனைத் தொடர்ந்து அங்கு அமைக்கப்பட்ட கல்வெட்டுகளை பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வட்டம் இரும்பேடு கிராமம் ஏரிக்கரையில் அமைந்திருக்கும் அருள்மிகு ஸ்ரீ பொன்னியம்மன் ஆலயத்தில் கிடாவெட்டு பூஜை வெகு விமர்சையாக கொண்டாடினர். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வட்டம் இரும்பேடு கிராமம் ஏரிக்கரையில் அமைந்திருக்கும் அருள்மிகு ஸ்ரீ பொன்னியம்மன் ஆலயம் அருள்மிகு ஸ்ரீ பால கருப்பண்ண சுவாமி மற்றும் அருள்மிகு ஸ்ரீ பதினெட்டாம் படி கருப்பண்ண சுவாமி ஆலயத்தில் கருப்பண்ண சுவாமி அவதரித்த நாள் மற்றும் இரண்டாம் ஆண்டு கிடாவெட்டு பூஜையை வெகு விமர்சையாக கொண்டாடினர். இந்நிகழ்ச்சிக்கு ஆலய ஸ்தாபகஸ்தர் ஜே பி பிரகாஷ் தலைமை தாங்கினார். இந்நிகழ்ச்சியில் பால், தயிர், சந்தனம், இளநீர், விபூதி உள்ளிட்ட வாசனை திரவியங்கள் கொண்டு ஸ்ரீ பால கருப்பண்ண சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி நீர்நிலைகளில் வலசை வந்துள்ள வெளிநாட்டு பறவைகள் சட்டவிரோதமாக வேட்டையாடுபவர்கள் மீது வன உரிமை பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று வனத்துறை அலுவலர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தேவசமுத்திரம் ஏரி, சின்னேரி, திம்மாபுரம் ஏரி, அவதானப்பட்டி உள்ளிட்ட ஒரு சில ஏரிகளில் வெளிநாட்டு வகையை சேர்ந்த பறவைகளான பிளம்பிங்கே, நீர்வரத்து, அல்ஷியா, பார்கனியா மட்டுமின்றி நத்தை, கொத்தி, நீர்நாகம், நாரை, செங்கல் நாரை உள்ளிட்ட பல்வேறு வகையான பறவைகள் வலசை வந்துள்ளன. இந்நிலையில் பறவைகளை வேட்டையாடுபவர்கள் மட்டுமின்றி பறவைகளுக்கு தொந்தரவு கொடுப்பதால் அவர்கள் மீது வன பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து கைது செய்யப்படுவார்கள் என்று வனத்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். தூத்துக்குடியில் முத்துநகர் திரைப்பட சங்கத்தின் சார்பில் இன்ஜினியர் காட்விட்டான் பால்ராஜ் அவர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. தூத்துக்குடியில் உள்ள முத்தையாபுரத்தில் வசித்து வரும் காட்வின் அவர்கள் பெண்களுக்காக பெண்களின் முன்னேற்றத்துக்காக ஆகவும் லட்சிய கனவு என்ற பெயரில் ஒரு திட்டத்தை ஆரம்பித்து நடத்தி வருகிறார். அதுபோல் தூத்துக்குடியில் காட்வின் ப்ரமோஷன் என்ற பெயரில் தனியாக ஒரு நிறுவனமும் துவங்கியுள்ளார். இதில் பணிபுரியும் பெண்களுக்கு உடல் ரீதியான சுழற்சி காலத்தில் விடுமுறை அளிக்க இருப்பதாக கூறினார். தொடர்ந்து பெண்களுக்காக பெண்களுக்காக என்ற நோக்கில் வாட்ஸ்அப் குழு செயலியை தயார்படுத்தியுள்ளதாகவும் கூறினார். இப்படி பெண்களுக்காக பல்வேறு உதவிகளை செய்து வரும் இவரை நவீன பாரதி என்று காட்வின் என்று எல்லோராலும் புகழப்படுகிறார். அவரை தூத்துக்குடியில் முத்துநகர் திரைப்பட சங்கத்தின் சார்பில் இன்ஜினியர் காட்வின் பால்ராஜ் அவர்களை சங்கத்தின் உறுப்பினர்கள் அரச சீலன் கருதி, மாரி சுருதி, சக்திவேல் உட்பட பலர் பொன்னாடை அணிவித்து பாராட்டினார்கள். இந்நிகழ்ச்சியில் குமிழ்முனை புத்தக வண்டி நிறுவனர் சைமன் அவர்கள் புத்தகம் வழங்கி பாராட்டினார். தூத்துக்குடி ஸ்ரீ சித்தர் பீடத்தில் பக்தர்களின் வாழ்வில் செல்வம் செலுத்திட வேண்டி ஆடி அமாவாசை அன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து கிலோ மிளகாய் வற்றல் மகாயாகம் சாத்த ஸ்ரீ சர்க்குரு சீனிவாச சித்தர் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. தூத்துக்குடி கோரம்பள்ளம் ஐயனடைப்பு ஸ்ரீ சித்தர் நகரில் ஸ்ரீ மகா பிரத்யங்கிரி தேவி காலபைரவ சித்தர் பீடம் அமைந்துள்ளது. ஸ்ரீ சித்தர் பீடத்தில் சர்வ மகாலய அமாவாசை ஆடி அமாவாசை முன்னிட்டு உலக மக்கள் நலமாக வாழ வேண்டியும் பக்தர்களின் வாழ்வில் கடன் தொல்லைகள் யாவும் நீங்கி பணம் செலுத்திட இல்லத்தில் செல்வ வளம் பெருகிட வேண்டி வேண்டும் வரங்கள் யாவும் கிடைத்திடவும் வேண்டும் சாந்த ஸ்ரீ சர்க்குரு சீனிவாச சித்தர் தலைமையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து கிலோ மிளகாய் வற்றல் மகாயாக வழிபாடு சிறப்பாக நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி அருகே பெருமங்கலம் கிராமத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் தொடங்கி வைத்தார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் பெருமங்கலம் கிராமத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை ரிஷிவந்தியம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் தொடங்கி வைத்து தமிழ்நாடு முதல்வரின் மக்களுக்கான திட்டங்கள் குறித்து மிக விரிவாக பேசினார். முகாமில் கள்ளக்குறிச்சி கோட்டாட்சியர் லூர்துசாமி, மாவட்ட அவைத் தலைவர் ராமமூர்த்தி மற்றும் அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். முகாமில் பதிமூன்று துறைகளின் சார்பில் நாற்பத்தி இரண்டு சேவைகளை வழங்க ஸ்டால்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. இதில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை பெற பெண்கள் ஆர்வமுடன் விண்ணப்பித்து தமிழக முதலமைச்சருக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டனர்.
கோவை மேட்டுப்பாளையம் சாலை வடகோவை சிந்தாமணி சந்திப்பில் கோவை மாநகராட்சியின் சார்பில் இந்தியாவின் தேசிய விலங்கான புலி உருவ சிலை திறக்கப்பட்டது. கோவை மேட்டுப்பாளையம் சாலை வடகோவை சிந்தாமணி சந்திப்பில் கோவை மாநகராட்சியின் சார்பாக அமைக்கப்பட்ட இந்தியாவின் தேசிய விலங்கான புலி உருவ சிலை திறப்பு விழா நடைபெற்றது. இதில் பனிரெண்டு அடி நீளத்தில் தொள்ளாயிரம் கிலோ எடையுடன் முன்னங்கால்களை தூக்கி பாயும் நிலையில் மிக நேர்த்தியாக அமைக்கப்பட்டுள்ள இச்சிலை திறப்பு விழாவில் கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் ஜி கிரியப்பனர் கலந்து கொண்டு சிலையை திறந்து வைத்தனர். கோவை ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை மற்றும் ரோட்டரி கோயம்புத்தூர் மெரிடியன் இணைந்து எலும்பு புற்றுநோய் பாதிக்கப்பட்டவர்களுக்காக பிளாசம் திட்டத்தை அறிமுகப்படுத்தின. கோவை ஆவாரம்பாளையத்தில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை மற்றும் Rotary Club of Coimbatore Meridian அமைப்பு இணைந்து போன் சார்கோமோ என்னும் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட ஏழை எளிய மக்கள் பயனடையும் வகையில் பிளாசம் என்ற சிறப்பு திட்டத்தை அறிமுகப்படுத்தின. இந்த திட்டம் ஆட்டிடியூட் அறக்கட்டளை மற்றும் கார்டன் ப்ளூ ப்ராப்பர்டிஸ் நிறுவனத்தின் ஆதரவுடன் முன்னெடுக்கப்படுகிறது. இந்த திட்டத்தின் தொடக்க விழாவில் எஸ் என் ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் சுந்தர் இந்த திட்டத்தை தொடங்கி வைத்தார். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே கரடிவாவி பகுதியில் கடைக்கு கடை வசூல் செய்ததாக அலுவலர்கள் மீது புகார் எழுந்துள்ளது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே கரடிவாவி பகுதியில் சிறு குறு தொழில் நிறுவனங்களான எலக்ட்ரிக்கல் கடை, பேக்கரி மற்றும் பல்வேறு கடைகளில் சிறு சிறு புகார்கள் உள்ளதை கண்டறிந்து அதிகாரிகள் அபராதம் விதித்தனர். அவர்களை சமூக ஆர்வலர்கள் லெப்ட் ரைட் வாங்கி சிறைப்பிடித்த வீடியோ வைரலாகிறது. தேனியில் வழக்கறிஞர்கள் மீது போடப்பட்ட வழக்கை ரத்து செய்ய வேண்டும், கட்டடங்களை சேதப்படுத்தியவர்களை கைது செய்ய வேண்டும் என கோரிக்கைகள் நிறைவேற்றும் வரை போராட்டம் தொடர்வதாக வழக்கறிஞர் அறிவிப்பு வெளியிட்டுள்ளனர். தேனி புதிய பேருந்து நிலையம் அருகே கடந்த சில தினங்களுக்கு முன்பாக நிலத்தகராறில் தடுப்பு சுவர்கள் மற்றும் புதிய கட்டிடங்களை சேதப்படுத்தியவர்கள் மீது காவல்துறையிடம் முறையாக புகார் அளித்துள்ளனர். இந்நிலையில் காவல்துறையினர் உரிய நடவடிக்கை எடுக்காமல் எதிர்மனுதாரரிடம் பொய்யான புகார் பெற்றுக்கொண்டு வழக்கறிஞர்கள் மீது வழக்கு பதிவு செய்த காவல்துறையை கண்டித்து நேற்று நீதிமன்ற புறக்கணிப்பில் ஈடுபட்டதோடு நேற்று காலை முதல் நீதிமன்ற புறக்கணிப்பில் ஈடுபட்டு நீதிமன்ற வளாகத்தில் உள்ளிருப்பு போராட்டத்திலும் ஈடுபட்டனர். நத்தம் அருகே திமுக பிரமுகரும் திண்டுக்கல் மாநகராட்சி ஒப்பந்ததாரருமான முருகர் என்பவர் படுகொலை செய்யப்பட்டார். திண்டுக்கல் மேட்டுப்பட்டியை சேர்ந்தவர் முருகன். திமுக பிரமுகரான இவர் திண்டுக்கல் மாநகராட்சியில் ஒப்பந்ததாரராக உள்ளார். இந்நிலையில் திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் கோபல்பட்டி அருகே ஜோத்தாம்பட்டி குட்டு பகுதியில் முருகனின் ஸ்கார்பியோ காருக்குள் ரத்த வெள்ளத்தில் படுகாயங்களுடன் முருகன் படுகொலை செய்யப்பட்டு கிடந்துள்ளார். தகவல் அறிந்த சம்பவ இடத்திற்கு வந்த சாணார்பட்டி போலீசார் இந்த கொலை சம்பவம் குறித்து விசாரணை செய்து வருகின்றனர். கோவை மாவட்டம் சூலூரில் நடந்து சென்று கொண்டிருந்த வயதான பெண்மணி மீது சிமெண்ட் ஏற்றி வந்த லாரி மோதி சம்பவ இடத்திலேயே மூதாட்டி உயிரிழந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
கோவை சூலூர் மார்க்கெட் ரோடு பகுதியை சேர்ந்தவர் கமலா. இவர் கடைக்கு செல்வதற்காக சூலூர் மார்க்கெட் ரோடு பகுதியில் நடந்து வந்து கொண்டிருக்கிறார். அப்போது திடீரென நடந்து சென்று கொண்டிருந்த கமலாவின் மீது லாரியின் முன் சக்கரம் ஏறி இறங்கியது. இது கமலா சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இது தொடர்பாக லாரி டிரைவரை மாணிக்கம் என்பவரை கைது செய்த போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி வைரலாகி வருகிறது. கன்னியாகுமரி மாவட்டம் புத்தன்துறையில் கடலரிப்பால் சேதமடைந்த பகுதிகளை கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அழகுமீனா ஐ ஏ எஸ் பார்வையிட்டார். கன்னியாகுமரி மாவட்டம் புத்தன்துறையில் கடலரிப்பால் சேதமடைந்த பகுதிகளை கன்னியாகுமரி மாவட்ட மாவட்ட ஆட்சித்தலைவர் அழகுமீனா ஐ ஏ எஸ் பார்வையிட்டார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் பெய்து வரும் தொடர் மழையால் செங்கல் உற்பத்தி தொழில் மிகவும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் பெய்து வரும் தொடர் மழையால் செங்கல் உற்பத்தி தொழில் மிகவும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. தற்போது உற்பத்தி குறைந்து வரும் விலையும் அதிகரித்துள்ளது. இதனால் கட்டுமான தொழிலில் ஈடுபட்டுள்ள மக்கள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் மிகவும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். உலக ஸ்ட்ரென்த் லிப்டிங் போட்டியில் தமிழ்நாட்டை சேர்ந்த வீரர்கள் பதினேழு பதக்கங்கள் வென்றனர். தாய்லாந்து நாட்டில் உள்ள பட்டாயா நகரில் பனிரெண்டாவது உலக ஸ்ட்ரென்த் லிப்டிங் போட்டி ஜூலை மாதம் பதினாறு முதல் பத்தொன்பது வரை நடைபெற்றது. இப்போட்டியில் இந்தியாவின் சார்பாக தமிழ்நாடு சார்பில் வீர வீராங்கனைகள் பதினேழு பதக்கங்களை வென்றனர். மேலும் நாற்பது வயதுக்கும் மேற்பட்ட மாஸ்டர்ஸ் பிரிவில் ஆர் யுவராஜா வலிமையான மனிதன் பட்டத்தை வென்றார். இதைத் தொடர்ந்து நான்காவது முறையாக இப்பட்டத்தை வெல்வது குறிப்பிடத்தக்கது என்று கூறுகிறனர். இவர்களுக்கு தமிழ்நாடு ஸ்ட்ரென்த் லிப்டிங் சங்கத்தின் தலைவர் திருமதி சுமதி அன்பரசு, செயலாளர் S Jayaraman, Selvaraj, technical committee V K Power Palanisamy உள்ளிட்டோர் வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். திருப்பூர் பனியன் நிறுவனத்தில் தீ விபத்து ஏற்பட்டதில் ஒரு கோடி மதிப்பிலான பொருட்கள் தீயில் எரிந்து சேதமடைந்தன. திருப்பூர் ராக்கியாபாளையம் பகுதியை சேர்ந்த வள்ளியப்பன் என்பவர் ராக்கியாபாளையம் பிரிவு ஜெய்நகர் பகுதியில் உள்ள தனது மூன்று மாடி கட்டடத்தில் ஸ்டார் நெட்ஸ் என்ற பெயரில் குழந்தைகளுக்கான பின்னலாடை தயாரிக்கும் நிறுவனம் நடத்தி வருகிறார். இந்நிலையில் அதிகாலை பனியன் நிறுவனத்தில் தீ பற்றி கொழுந்துவிட்டு எரிவதாக அப்பகுதி மக்கள் கொடுத்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வள்ளியப்பன், திருப்பூர் தீயணைப்பு துறையினரும் தகவல் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து திருப்பூருக்கு வடக்கு மற்றும் தெற்கு என்று இரண்டு தீயணைப்பு நிலையங்கள் சேர்ந்த இரண்டு வண்டிகள் மற்றும் மூன்று தண்ணீர் லாரிகள் உதவிகளுடன் இருபத்தி இரண்டு தீயணைப்புத்துறை வீரர்கள் இணைந்து சுமார் நான்கு மணி நேரம் போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இந்த தீ விபத்தில் சுமார் ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான குழந்தைகளுக்கான பனியன் ஆடைகள் தயாரிக்க வைத்திருந்த துணி வகைகள், தயார் நிலையில் இருந்த ஆடைகள், இயந்திரங்கள் மற்றும் மின்சார உபகரணங்கள் உள்ளிட்டவை எரிந்து சேதமடைந்தன.
கோவையில் புரோட்டா மாஸ்டர் கொலை வழக்கில் தலைமறைவாக இருந்த ஓட்டல் தொழிலாளி மதுரையில் கைது செய்யப்பட்டார். கோவை கரும்புக்கடை அருகே உள்ள பாத்திமா நகரில் வசித்து வந்தவர் நவீன் பரோட்டா மாஸ்டர். இவர் அந்த பகுதியில் உள்ள ஹோட்டலில் வேலை பார்த்து வந்தார். அந்த ஹோட்டலில் தயாநிதி என்பவரும் வேலை பார்த்து வந்தார். இதனால் நவீனும் தயாநிதியும் ஹோட்டலில் அருகே தங்கி இருந்தனர். இந்நிலையில் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி நவீன் அவரது அறையில் ரத்த காயத்துடன் இறந்து கிடந்தார். இதுகுறித்து கரும்புக்கடை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் அவருடன் தங்கியிருந்த நவீன் தினமும் ஓரின சேர்க்கைக்கு இணக்க வற்புறுத்தது வந்ததாகவும், இதனால் ஆத்திரத்தில் கேஸ் ஸ்டவ் பர்னர் கம்பியை வைத்து அடித்ததாகவும், இதில் அவர் இறந்து விட்டதாகவும் பயந்து அவர் செல்போனை சுவிட்ச் ஆஃப் செய்துவிட்டு மதுரைக்கு சென்றதாக தெரிவித்துள்ளார். திருப்பூர் மாவட்ட அளவிலான விவசாயிகள் குறைதீர் கூட்டம் திருப்பூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலக வளாகத்தில் உள்ள கூட்டரங்கில் நடைபெற்றது. திருப்பூர் மாவட்ட அளவிலான விவசாயிகள் குறை தீர்க்கும் கூட்டம் திருப்பூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலக வளாகத்தில் உள்ள கூட்டரங்கில் நடைபெற்றது. இதில் தனி விவசாயிகளுக்கான புகார் மனுக்கள் பெறப்பட்டு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுடன் பேசி உடனடி தீர்வு காண மாவட்ட ஆட்சித்தலைவர் உத்தரவிட்டார். முன்னதாக விவசாயிகளுக்கான நலத்திட்டங்கள் பற்றி விவசாய அதிகாரிகள் எடுத்துரைத்தார்கள். திருப்பூரில் பல ஆண்டுகளாக கல்வி சேவையில் ஈடுபட்டு வரும் கதிரவன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களின் திறன் வளர்ப்பதற்காக பல்வேறு சங்கங்களின் துவக்க விழா நடைபெற்றது. திருப்பூரில் பல ஆண்டுகளாக கல்வி சேவையில் ஈடுபட்டு வரும் கதிரவன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களின் திறன் வளர்ப்பதற்காக பல்வேறு சங்கங்களின் துவக்க விழா நடைபெற்றது. இதில் பசுமை படை, இயற்கை ஆர்வலர் சங்கம், நுண்கலை சங்கம், ஹிந்தி சங்கம், தமிழ் மன்றம், கணக்கு மன்றம் என பல்வேறு சங்கங்கள் துவங்கி வைக்கப்பட்டன. மாணவர்கள் அந்தந்த சங்கங்கள் சார்ந்த பணிகள் பற்றி நாடகமாக நடத்தி காட்டினர். இந்த விழாவில் சேர்மன் நாராயணமூர்த்தி, செயலாளர் இந்திராணி, பள்ளியின் முதல்வர், மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சொத்து பாதுகாப்பு மற்றும் மீட்பு குழுவினர் ஆய்வு செய்தனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலுக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சொத்து பாதுகாப்பு மற்றும் மீட்பு குழுவினர்கள் திரு கே வி தங்கபாலு, தமிழ்நாடு காங்கிரஸ் சொத்து பாதுகாப்பு மற்றும் மீட்பு குழு தலைவர் திரு எம் கிருஷ்ணசாமி, இணைத் தலைவர் திரு அசன் மௌலான் எம்எல்ஏ, திரு நிதின் கும்பல்கள், இணை செயலாளர்கள் Thiru S S Ramasubbu ex M P, Thiru D Selvam பொதுச் செயலாளர் அவர்களை மூஞ்சுகள் பகுதியில் அமைந்துள்ள அண்ணா சாலை பகுதியில் காமராஜர் மன்றத்தை ஆய்வு செய்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் நந்தியபாளையம் கிராமத்தில் உள்ள பூஞ்சோலை மாரியம்மன் திருக்கோவிலில் முப்பத்தி எட்டாம் ஆண்டு ஆதி மாத இரண்டாம் வெள்ளி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் நந்தியபாளையம் கிராமத்தில் வேண்டும் வரங்களை தரும் கிராம தேவதையாக விளங்கும் வரும் ஸ்ரீ பூஞ்சோலை மாரியம்மன் திருக்கோவிலில் முப்பத்தி எட்டாம் ஆண்டு ஆடி மாத இரண்டாம் வெள்ளி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த ஆடி வெள்ளி திருவிழாவை முன்னிட்டு அம்மனுக்கு காப்பு கட்டி விரதமிருந்த கிராம பக்தர்கள் ஏராளமானோர் அதிகாலை முதலே வரசக்தி விநாயகர் ஆலயத்திலிருந்து முக்கிய சாலை வழியாக பால் குடங்களை தலையில் சுமந்தபடி பம்பை, நாதஸ்வரம் மற்றும் மேலதாளங்கள் முழங்க சுவாமி ஆடியபடி ஊர்வலமாக சென்றனர். பரமக்குடியில் தேவேந்திரர் பண்பாட்டு கழக தேர்தலில் வெற்றி வாகை சூடிய சமூக நீதி போராளி தியாகி இமானுவேல் சகோதரனின் பேரன் பணியை துவங்குவதற்கு முன் தாத்தாவின் நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து நிகழ்ச்சியை ஏற்படுத்தினார். பரமக்குடியில் தேவேந்திர பண்பாட்டு கழக தலைவர் பதவிக்கு போட்டியிட்ட சமூக நீதி போராளி தியாகி இமானுவேல் சேகரனாரின் பேரன் சக்கரவர்த்தி அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளார். இதனை அடுத்து தனது பணியை துவங்கும் முன் தனது தாத்தா நினைவிடத்திற்கு சென்று மலர் தூவி மலர் வளையம் வைத்து வழிபட்டார். பிறகு செய்தியாளர்களை சந்தித்த அவர், தேவேந்திர குல வேளாளர் மக்கள் அனைவராலும் உற்றுநோக்கக்கூடிய பட்டியல் வெளியேற்ற போராட்டத்திற்கு தொடர்ந்து பாடுபடுவேன் என தாத்தா விட்டு சென்ற பணியினை முன்னின்று செய்வேன் என உணர்ச்சி பொங்க பேசினார். தர்மபுரியில் சிபிஎஸ் ஒழிப்பு இயக்கம் சார்பாக உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. தர்மபுரி மாவட்ட ஆட்சியில் அலுவலகம் எதிரே சிபிஎஸ் திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதியம், பணிக்கொடை மற்றும் குடும்ப ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த கோரி சென்னையில் நடைபெறும் எழுபத்தி இரண்டு மணி நேர உண்ணாவிரத போராட்டத்தை ஆதரித்து மாவட்ட தலைநகரங்களில் மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. தர்மபுரி வள்ளலார் திடலில் டிஜே அம்யூஸ்மெண்டல்ஸ் நிறுவனம் நடத்தும் கடல் மீன் உலகம் மற்றும் மீன் கண்காட்சி ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி முதல் செப்டம்பர் பதினான்காம் தேதி வரை கண்காட்சி நடைபெற உள்ளது. தர்மபுரி வள்ளலார் திடலில் டிஜே அம்யூஸ்மெண்ட்ஸ் நிறுவனம் நடத்தும் கடல் மீன் உலகம் மற்றும் மீன் கண்காட்சி ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி முதல் செப்டம்பர் பதினான்காம் தேதி வரை கண்காட்சி நடைபெற உள்ளது. இந்த கண்காட்சிகள் தத்ரூபமாக கடலுக்கு அடியில் சென்று வண்ண வண்ண மீன்களை காணும் வகையில் அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளது. இதில் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை பொழுதுபோக்கும் விதமாக விளையாட்டுகளுடன் கூடிய வீட்டு உபயோகப் பொருட்கள் கண்காட்சியில் இடம்பெற்றுள்ளது. இந்த கண்காட்சி தினசரி மாலை ஐந்து மணி முதல் இரவு ஒன்பதரை மணி வரை நடைபெறுகிறது. வண்ண விளக்குகளால் கண்காட்சி முழுவதும் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. தாம்பரம் மாநகராட்சி பம்பல் ஒன்றாவது மண்டலத்தில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாமை பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் இ கருணாநிதி, மேயர் வசந்தகுமாரி ஆகியோர் ஆய்வு செய்து முகாமில் மனு அளித்த வரி பெயர் மாற்றம், பிறப்பு இறப்பு சான்றிதழ் ஆகியவற்றையும் நலத்திட்ட உதவிகளையும் பொதுமக்களுக்கு வழங்கினர். செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் மாநகராட்சி பம்பல் ஒன்றாவது மண்டலத்திற்கு உட்பட்ட ஒன்று மற்றும் இரண்டாவது வார்டு பகுதி பொதுமக்களுக்கான உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நிகழ்ச்சியில் அனகாபுத்தூர் தனியார் திருமண மண்டபத்தில் சட்டமன்ற உறுப்பினர் இ கருணாநிதி, மேயர் வசந்தகுமாரி, மண்டல குழு தலைவர் வே கருணாநிதி கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்து ஆய்வு மேற்கொண்டார். முகாமில் மனு அளித்த மக்களுக்கு உடனடி தீர்வு காணப்பட்டு வரி பெயர் மாற்றம், பிறப்பு இறப்பு சான்றிதழ் ஆகியவற்றையும் கர்ப்பிணி பெண்களுக்கு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார். இந்த முகாமில் மாமன்ற உறுப்பினர் நரேஷ் கண்ணன், வட்ட செயலாளர்கள், அரசு அதிகாரிகள் என பலர் உடனிருந்தனர். செங்கல்பட்டு நாட்டு நல பணித்திட்டம் விதையின் சிறகுகள் பொதுநல சங்கம் முன்னெடுத்த மாபெரும் போதை விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது.
செங்கல்பட்டு மாவட்டம் நந்திவரம் கூடுவாஞ்சேரி அரசினர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளிகள் தமிழ்நாடு அரசு பள்ளிக்கல்வித்துறை மற்றும் நாட்டு நலத்து பணித்துறை விதையின் சிறகுகள் பொதுநலம் சங்கம் நம்ம ஃபேமிலி குரூப் மற்றும் லயன்ஸ் கிளப் புதிய சகாப்தம் இணைந்து நடத்தும் ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாமின் பத்தாம் ஆண்டு நினைவு தினத்தை ஒட்டி போதையில்லா சமுதாயம் படைத்திட வேண்டி கூடுவாஞ்சேரி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளிகள் ஐநூறுக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்கள் போதையில்லா சமுதாயம் படைப்போம் என்று உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். அரியலூரில் பிரதமர் நரேந்திர மோடியின் பெருமைகளை ராஜேந்திர சோழன் பெருமைகளோடு ஒப்பிட்டு பிரதமரை வரவேற்கும் வகையில் பாஜக சார்பில் பாடல் வெளியிடப்பட்டது. அரியலூரில் பிரதமர் நரேந்திர மோடியின் பெருமைகளை ராஜேந்திர சோழனின் பெருமைகளோடு ஒப்பிட்டு பிரதமரை வரவேற்கும் வகையில் பாஜக சார்பில் பாடல் வெளியிடப்பட்டது. விழாவில் கடைசி நாளான வரும் ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி ராஜேந்திர சோழனின் தலைநகரான கங்கை கொண்ட சோழபுரம் பிரகதீஸ்வரர் ஆலய வளாகத்தில் நடைபெறவுள்ள சிறப்பு நிகழ்ச்சியில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்கிறார். இந்நிலையில் பிரதமரை வரவேற்கும் வகையில் அரியலூர் மாவட்ட பாஜக மாவட்ட பொதுச் செயலாளர் இளையராஜா இயக்கி தயாரித்த வரவேற்பு பாடல் வெளியிடப்பட்டது. திருப்பூர் மாவட்டம் பெருமாநல்லூர் பகுதியில் உள்ள தொரவள்ளூர் உங்களுடன் ஸ்டாலின் பொதுமக்கள் குறை தீர்க்கும் முகாம் மற்றும் காளியங்கராயன் பாளையத்தில் பள்ளிக்கூடம் கட்டுவதற்கு பூமி பூஜை ஆகிய விழாக்கள் நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் பெருமாநல்லூர் பகுதியில் உள்ள துறாவலூர் அன்னமனார் கோவில் திருமண மண்டபத்தில் உங்களுடன் ஸ்டாலின் பொதுமக்கள் குறை தீர்க்கும் முகாம் மற்றும் பல்வேறு துறைகளை சார்ந்த முகாம் பொதுமக்களுக்காக நடத்தப்பட்டது. இதில் அப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்று வருகின்றனர். மற்றும் அதே பகுதியில் உள்ள வள்ளிபுரம் கிராமத்தில் காளிங்கராயன் பாளையத்தில் ஊராட்சி ஒன்றிய பள்ளி கட்டிடம் கட்டுவதற்கு உண்டான பூமி பூஜை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள ஐயம்பாளையம், தட்டான் கவுண்டர் புதூர், பொராடம்பாளையம், பெருமாநல்லூர் ஊராட்சி பகுதியில் சாலை அமைப்பதற்கான பணிகள் இன்று நடைபெற்றது. கோவையில் மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் ஜவாஹருல்லா செய்தியாளர்களை சந்தித்தார். கோவையில் மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் ஜவாஹருல்லா செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், பாஜக அரசு பீகாரில் குறுகிய கால வாக்காளர் பட்டியல் திருத்தும் பணி செய்கிறது. இது அங்கு அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் தேஜஸ்வி யாதவ், காங்கிரஸ் உள்ளிட்ட அரசியல் கட்சி தலைவர்கள் எதிர்த்துள்ளனர். இது தொடர்பாக நாடாளுமன்றத்திலும் சில நாட்களாக கூச்சல் குழப்பங்கள் எழுந்துள்ளது. இதை அடிப்படையில் நாடு முழுவதும் வாக்காளர் பட்டியல் திருத்த பணிகளை மேற்கொள்ள உள்ளதாக தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது என்றார். ஈரோடு மாநகராட்சியில் உங்களை தேடி ஸ்டாலின் முகாமை பார்வையிட்டு பயனாளிகளுக்கு ஆணையை வீட்டு வசதித்துறை அமைச்சர் முத்துசாமி வழங்கினார்.
ஈரோடு மாநகராட்சியில் உங்களை தேடி ஸ்டாலின் முகாமை பார்வையிட்டு பயனாளிகளுக்கு ஆணையை வீட்டு வசதித்துறை அமைச்சர் முத்துசாமி வழங்கினார். இதில் commissioner Arpit Jain, mayor Nagaratnam, councillor Keerthana, உதவி கமிஷனர் அண்ணாதுரை, துணை மேயர் செல்வராஜ் ஆர்வமாக பெண்களும் ஆண்களும் திரளாக தங்களது மனுக்களை பதிவு செய்து அந்தந்த துறைகளில் கொடுத்தனர். அரியலூரில் குடிநீர் பிரச்சனையை ஒரே நாளில் தீர்த்து வைத்த எம்எல்ஏவுக்கு வீடு தேடி சென்று மக்கள் நன்றி தெரிவித்தனர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே தெற்கு தாதம்பேட்டை காலனி தெருவில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் அந்த பகுதியில் சுகாதாரமற்ற குடிநீர் வருவதாகவும் அதனை சரி செய்து தர வேண்டும் என்ற பொதுமக்கள் கோரிக்கை நிறைவேற்றப்படாமல் இருந்தது. இதனிடையே கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி தெற்கு தாதம்பேட்டை கிராமத்திற்கு வந்த திமுக எம்எல்ஏ காசோ கண்ணனிடம் மக்கள் சிலர் குடிநீர் பிரச்சனை குறித்து தெரிவித்தனர். அதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு வட்டாட்சி வளர்ச்சி மற்றும் ஊராட்சி செயலாளர்களுக்கு திமுக எம்எல்ஏ கண்ணன் அறிவித்தார். இந்த சம்பவம் முடிந்த சில மணி நேரங்களில் அதிகாரிகள் ஆய்வுக்கு சென்று அங்கு ஆய்வு செய்தனர். பின்னர் குடிநீர் பிரச்சனையை சீரமைத்து ஒரே நாளில் சுகாதாரமான தண்ணீரை வழங்கி பொதுமக்களின் குடிநீர் பிரச்சனையை தீர்த்து வைத்தனர். சிவகங்கையில் வேலையில்லா திண்டாட்டத்தால் இளைஞர்கள் எல்லாம் கூலிப்படையாக மாறி வருகிறார்கள் என டிடிவி தினகரன் பேட்டியளித்துள்ளார். சிவகங்கையில் செய்தியாளர்களை சந்தித்த அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் பேசும்போது, நாட்டின் வளர்ச்சிக்கும் பாதுகாப்பிற்கும் தமிழகத்தில் மோடியின் ஆட்சி வர வேண்டும் என்றும் எங்கள் கூட்டணி எம்ஜிஆர் ஆட்சியை போல் நல்லாட்சி தரும் என்றும் கூறினார். மேலும் பன்னீர்செல்வம் பிரதமரை சந்திப்பதற்கு அனுமதி கேட்டு கடிதம் எழுதியது குறித்து நான் கருத்து சொல்ல விரும்பவில்லை என்று டிடிவி தினகரன் திமுகவை எதிர்க்கும் கட்சிகள் ஒன்றிணைந்து திமுகவை வீழ்த்த வேண்டும் என்ற அமித்ஷாவின் நல்லெண்ணத்தை வரவேற்கிறேன் என்றும் கூறினார். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் புதுப்பட்டியில் அருள்பாலிக்கும் அருள்மிகு ஸ்ரீ மாவூடி யுத்து காளியம்மன் இருபத்தி ஏழாம் ஆண்டு ஆடி சிறப்பு அன்னதான பூஜை விழா மற்றும் பால்குட பூத்தமிட்டு விழா இன்று பிரம்மாண்டமாக நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் புதுப்பட்டியில் அருள்பாலிக்கும் அருள்மிகு ஸ்ரீ மாவுடு எத்து அம்மன் காளியம்மன் கோவிலில் இருபத்தி ஏழாம் ஆண்டு ஆடி சிறப்பு அன்னதான பூஜை விழா மற்றும் பால்குட பூத்தட்டு விழா இன்று பிரம்மாண்டமாக நடைபெற்றது. விழாவை முன்னிட்டு கடந்த ஆடி ஒன்றாம் தேதி காப்பு கட்டி முகூர்த்த கால் ஊன்றப்பட்டு விழா துவங்கியது. இதில் சாமியாடிகள் மற்றும் கிராமத்தாரர்கள் கறந்த மலைக்கு சென்று அங்கு புனித நீர் எடுத்துக்கொண்டு ஸ்ரீ மாவூடு யூத்து காளியம்மன் கோவிலில் வந்தடைந்தனர். அதன் பின்பு ஆலயம் முன்பு பொங்கல் வைத்து கிடாய் வெட்டி பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஜெயங்கொண்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடியை ஹெலிகாப்டரில் வந்து இறங்கும் தளத்தை பாதுகாப்பு அதிகாரிகள் ஹெலிகாப்டரை இறக்கி சோதனையில் ஈடுபட்டனர்.
அரியலூர் மாவட்டம் கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு ராஜேந்திர சோழனின் பிறந்த நாள் விழாவில் கலந்து கொள்ள வரும் இருபத்தி ஏழாம் தேதி நரேந்திர மோடி அவர்கள் வருகை தர உள்ளார். இந்நிலையில் திருச்சியிலிருந்து ஹெலிகாப்டரில் வரும் பிரதமரின் ஹெலிகாப்டர் இறங்கும் வகையில் மூன்று ஹெலிகாப்டர் இறங்கும் தளம் கங்கை கொண்ட சோழபுரம் அருகே வயல்வெளியில் அமைக்கும் பணிகளை கடந்த மூன்று நாட்களாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் ஒரு ஹெலிகாப்டர் இறங்கும் தளம் அமைக்கும் பணி முடிவடைந்த நிலையில் அதில் ஹெலிகாப்டரை இறக்கி சோதனை நடைபெற்றது. திருப்பூர் அருகே மர்ம நபர்கள் குப்பைக்கு தீ வைத்ததால் அப்பகுதி முழுவதும் புகை மூட்டம் சூழ்ந்ததோடு பொதுமக்களுக்கு மூச்சு திணறல் மற்றும் கண்ணெரிச்சல் ஏற்பட்டது. திருப்பூரை அடுத்த மணியாக்காரம் பாளையம் பகுதியில் கடந்த பத்து நாட்களுக்கு மேலாக மாநகராட்சி நிர்வாகம் சார்பில் குப்பைகள் அள்ளப்படாமல் இருந்ததால் அப்பகுதி முழுவதும் குப்பையானது மலை போல் தேங்கி கிடந்தது. இந்நிலையில் இன்று காலை மர்ம நபர்கள் சிலர் குப்பைக்கு தீ வைத்ததால் அப்பகுதி முழுவதும் புகை மூட்டம் சூழ்ந்ததோடு சுற்றுவட்டார பகுதிகளை சேர்ந்த பொதுமக்களுக்கு கண்ணெரிச்சல், மூச்சு திணறல் ஏற்பட்டது. இந்நிலையில் தொடர்ச்சியாக மர்ம நபர்கள் சிலர் இதே போன்ற நடவடிக்கையில் ஈடுபட்டு வருவதாக குற்றம் சாட்டும் அப்பகுதி பொதுமக்கள் மாநகராட்சி நிர்வாகம் குப்பைகளை தேங்க விடாமல் அவ்வப்போது அப்புறப்படுத்த வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர். விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் விவசாயிகள் குறை தீர்ப்பு கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஷேக் அப்துல் ரஹ்மான் தலைமையில் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் விவசாயிகள் குறை தீர்ப்பு கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஷேக் அப்துல் ரஹ்மான் தலைமையில் நடைபெற்றது. இதில் பல்வேறு விவசாய சங்கத்தினர் மற்றும் விவசாயிகள் கலந்து கொண்டு அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைத்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள் இருந்தனர். தாம்பரம் மாநகராட்சி சீர்கேட்டை கண்டித்து சேற்றில் கீரையை நட்டு அப்பகுதி மக்கள் நூதன முறையில் போராட்டம் நடத்தினர். பல்லாவரம் அடுத்த பம்பல் கலைஞர் சாலையில் தாம்பரம் மாநகராட்சி சார்பில் பாதாள சாக்கடைக்கான பணிகள் நிறைவடைந்த நிலையில் சாலையை சீரமைக்காததால் அவ்வப்போது பெய்து வரும் மழையின் காரணமாக ஒரு தெரு முழுவதும் சேரும் சகதியுமாக மோசமான நிலையில் உள்ளது. எனவே சாலையை சீரமைக்க கோரி பலமுறை தாம்பரம் மாநகராட்சி அதிகாரிகளிடம் புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காததால் விரக்தியடைந்த அப்பகுதி மக்கள் தாம்பரம் மாநகராட்சியின் சீர்கேட்டை கண்டித்து உடனடியாக சாலையை சீரமைக்க கோரியும் சேற்றில் கீரையை நட்டு நூதன முறையில் போராட்டம் நடத்தினர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் எட்டு முப்பது மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.